Hello, welcome to U and I. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெய்லியும் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம்.
எல்லாருமே, ஓ, வண்டர்ஃபுல், வண்டர்ஃபுல்.
எல்லாருமே அவங்களுடைய நேட்டிவ்ல தான் இருக்காங்க.
இல்ல, இல்ல, சாரி, நான் உங்க ரெண்டு பேருக்கு ஹாய் சொல்லிட்டேன். இவங்க என்னோட பாட போற ரெண்டு சிங்கர்ஸ்க்கு நான் ஹாய் சொல்ல.
Sure.
Hi Sivangi, hi Priya Jason.
It's such a beautiful moment. அதாவது நீங்க எல்லாம் ஒரே ஸ்க்ரீன்ல லைவா பாக்குறது, and I'm very glad as an organizer and hope to see you guys dynamic vibe on stage. இந்த நம்ம மக்களுக்கும் சென்னை மக்களுக்கும் வந்து it's big shout out. இது வந்து ஒரு மாபெரும் வெற்றி கொடுக்கக்கூடிய ஈவெண்டா நான் கன்சிடர் பண்றேன். அண்ட் அஃப்கோர்ஸ் இது வேர்ல்ட் மியூசிக் டே. இது வரைக்கும் வேர்ல்ட் மியூசிக் டே வந்து பிரான்ஸ் அப்படி அந்த மாதிரி தான் வந்து இங்கிலீஷ் அது மாதிரி தான் வந்து இருந்தது. அந்த செக்மெண்ட்ல தான் இருந்தது. இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நம்ம புதுசா பண்றோம் வேர்ல்ட் மியூசிக் டே செலிப்ரேட் பண்றது, and this is kind of first time, so I'm just making a statement. இது நான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றது விருப்பப்படுறேன். மக்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க அதே நேரத்துல. ஓகே.
Yes, sure. Okay, நம்ம அப்படியே வந்து நம்மளுடைய லைவை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். சோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரலா போவோம், அப்புறமா ஃபன் எலிமெண்ட், அப்புறம் எல்லாமே வந்து இருக்கு நம்மளுடைய லைவ்ல. சோ எல்லாருமே வந்து கனெக்டடா இருங்க. எண்ட்ல வந்து இருக்க வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு சர்ப்ரைஸ் வந்து இருக்கு. சோ ப்ளீஸ் எல்லாருமே கனெக்டடா இருங்க. சோ ஓகே, சோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சோ இப்போ உங்க எல்லாருக்குமே வந்து மியூசிக் இம்பாக்ட் பண்ண ஈவெண்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஷேர் பண்றீங்களா?
We can start with Priya.
நான் last, last.
<laughs> Okay, sure, take your time, ma'am. Sivangi ma'am, share பண்றீங்களா?
இம்பாக்ட்ஃபுல்லா வந்து என் லைஃப்ல வந்து ஏன்னா நான் பிறந்ததுல இருந்தே வந்து அம்மா அப்பா பாடி கேட்டு கேட்டு இருக்கனால ஆப்வியஸ்லி அது கொஞ்சம்
இன்ஃபுளுன்ஸ் இருக்கு.
இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. இம்பாக்ட்ஃபுல் எனக்கு ஞாபகம் இல்ல இம்பாக்ட்ஃபுல்னா எப்படி அப்படிங்கிறது. நிறைய இம்பாக்ட்ஃபுல் நடந்திருக்கு என்னோட மியூசிக்கல் ஜேர்னில. சோ சின்ன வயசுல அந்த சின்ன ரெக்கார்டிங்லாம் பாடியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட ஸ்கூல்ல வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு ஷோ, ஒரு சும்மா ஒரு கல்ச்சுரல் ஷோ மாதிரி நடந்தது. அதுல பாடும்போது தான் எல்லா இந்த ஸ்கூல்ல இருந்து ஏய் ஒரு பொண்ணு பாடுறா அப்படின்னு ஒரு அட்டென்ஷன், அது ஒரு இம்பாக்ட்ஃபுல். அதுக்கப்புறம் சூப்பர் சிங்கர்ல வந்தது. நிறைய நிறைய இம்பாக்ட்ஃபுல்லான விஷயங்கள் நடந்ததுனால அது அப்படியே
எதுன்னு ஸ்பெசிஃபை பண்ண முடியல. நிறைய நடந்துருச்சு, நிறைய நடந்ததுனால ஸ்பெசிஃபை பண்ண முடியல.
அது வந்து என்னன்னா வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என்ன வந்து ஆக்சுவலி நான் ஒரு கேவலமான ஸ்டூடெண்ட், நான் மார்க்கே வாங்க மாட்டேன். சோ வந்து என்னது அப்பதான் அந்த ஸ்ரேயா கோஷல் அவங்களோட அந்த ஆஷிகி 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம்ல இருந்து அப்ப வேற அந்த என்னோட கேர்ள்ஸ் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஈ ஆஷிகி ஆதித்யா ராய் கபூர் அப்பெல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா சிம் பண்ணிட்டு இருந்தாங்களா. அப்ப நான் வந்து அதுல இருந்து ஒரு பாட்டை வந்து எடுத்து விட்டேன்னா எல்லாரும் அவ்வளவுதான் அவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி
ஃபேன்ஸ் அப்படியே ஜாஸ்தி ஆயிட்டாங்களா?
அப்புறம் எல்லா ஈவெண்ட்டுக்கும் நான் தான் சிங்கரு. அது வந்து ஒரு மேஜர் இம்பாக்ட் ஆக்சுவலி.
அதுதான் எக்ஸாக்டா that is the impact in a life that we turns our life into a different person altogether.
ஆமா,
Great.
Harshaji,
school தான் எல்லாமே எல்லாமே இது.
ஸ்கூல். ஹர்ஷஜி, நீங்க உங்களுடைய இது.
ஹர்ஷா ஜி.
நான் லாஸ்ட்.
ஸோ நான் காம்படிஷன்ஸ்க்கெல்லாம் போகும். ஆனா அதுக்கப்புறம் ஸ்கூல்ல எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடணும்ல, ஏதாச்சும் நம்ம பண்ணணும். எனக்கான டான்ஸும் வராது, எதுவும் வராது. ஸோ அப்படி ஓகே மியூசிக் அதுல சேர்ந்துடலாம்னு சொல்லிட்டு மியூசிக் கிளாஸ் அந்த மாதிரி மியூசிக் காம்படிஷன்ஸ்க்கெல்லாம் பண்ணேன். அப்போல்லாம் தோத்து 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 ஒரு மாதிரி ஆச்சு. டேலண்டே இல்லை, டேலண்ட் இருக்கான்னு கூட தெரியல, எனக்கு தெரியல. அப்புறம் எப்படியோ ரியாலிட்டி ஷோக்கு போயிட்டு பாட ஆரம்பிச்சிட்டேன். அப்போதான் கொஞ்சம் ஷோஸுக்கெல்லாம் போய் ஆஹா நல்லா இருக்கு அந்த மாதிரி.
இப்ப பிரியா மேம் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்களே.
நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
அப்படி பார்த்தா எல்லாருக்குமே அப்படி இருக்காங்க.
சிவாங்கி சிவாங்கி
சிவாங்கி மேம் அப்படி சொல்லலாமா?
ஓகே, உடனே வேணாம் வேணாம் வேணாம். ஓகே, ஹர்ஷா ஜி சொல்லுங்க. ஹர்ஷா ஜி, உங்களுக்கு இம்பாக்ட்ஃபுல்லான விஷயங்கள் சொல்லுங்க.
ஹர்ஷாஜி ஹர்ஷா.
ஹர்ஷாஜியா? எனக்கு என்னங்க இருக்கு, என்ன என்ன பண்ணணும்னு தெரியாது, அது அப்படியே வந்துட்டேன் இங்க, அவ்வளவுதான்.
அடுத்து வேற யாரும் இல்ல சார், நீங்க தான் லைன்ல இருக்கீங்க, சொல்லணும்.
ஆமா,
இல்ல அதுதான் எனக்கு படிப்பு பெருசா ஏறாது, வேற என்ன தெரியும்னு பார்த்தா இது மட்டும் தான் வந்தது, இது உள்ள வந்துட்டேன், வேற ரீசன் இல்ல.
Okay, great great great. சரி, ஓகே, சோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சோ அடுத்து வந்து உங்க எல்லாருக்குமே வந்து ஃபியூச்சர்ல வந்து நீங்க இந்த ஒரு ஆர்டிஸ்ட் கூட நான் கண்டிப்பா கொலாபரேட் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ட்ரீம் லெவல்ல வச்சிருக்க ஒரு ஆர்டிஸ்ட் யாராச்சும் இருந்தா ஷேர் பண்றீங்களா? ஆல்சோ ஏன் அப்படி உங்களுக்கு இருக்கு அப்படின்ட்டு.
சிவாங்கி ஜி சொல்லுங்க.
எல்லாமே வேண்டாம், இவனை கோர்த்து விடு ஃபர்ஸ்ட்.
அத்தன் படி.
ஆமா, நீ தான் முதல்ல இருந்தே லென்த் லென்த்தா பேரா பேராவா பேசிக்கிட்டு இருக்க, சோ நீயே பேசு ஃபர்ஸ்ட் வந்து.
அப்ப நான் சும்மா இருந்தேன். அப்ப நீ பேசு, நீ பேசு. ஏன்னா நீ வந்து போன கொஸ்டின் நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன்.
இல்ல, நீ பேசுறத வச்சுதான் எனக்கும் பிரியதர்ஷனுக்கும் கொஞ்சம் ஐடியாஸ்.
ஆமா
ஆமா, போட்டி போட்டு எல்லாருமே பேசுங்க, நம்மளுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆடியன்ஸ் எல்லாருமே அடுத்த வெயிட் பண்றாங்க.
எப்பவுமே இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு தான் லாஸ்ட் பெஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, என்ன சொல்றது டாக்டர்
ஆமா.
அதுல இருந்து பாயிண்ட்ஸ் எடுத்து எடுத்து சொல்ற மாதிரியா?
அந்த மாதிரி.
சரி, நானே சொல்றேன். Fine.
Great ma'am, super
எனக்கு ஆப்வியஸ்லி வந்து ரஹ்மான் சார் கூட கொலாபரேட் பண்ணோம். ஏன்னா அவர் வந்து, நான் எல்லா இன்டர்வியூலும் சொல்லிட்டேன், இந்த இன்டர்வியூல சொல்றேன், எனக்கு ரஹ்மான் சாரோட கொலாபரேட் பண்ணோம். ஏன் கொலாபரேட் பண்ணோம் அப்படின்னா, அவர் வந்து என்னோட சைல்ட்ஹுட் எமோஷன். அந்த Childhood emotion அதாவது எப்படின்னா, எல்லா பாட்டும் வந்து இப்ப எல்லா சிங்கர்ஸும் AR Rahman comma Shreya Ghoshal, AR Rahman comma Shweta மோகன் அப்படி வருதுல, AR Rahman comma Shivangi அப்படின்னு ஒரு நாளைக்கு வரணும்.
super super. Okay okay,
வா,
touch wood, touch wood, சீக்கிரமாவே நடக்கும் மேம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay, next.
சொல்லுங்க பிரியதர்ஷன்.
எனக்கு சிவாங்கி சொன்ன மாதிரி ரஹ்மான் சார்.
ஏன், எதனால மேம், எதனால?
அவங்க சைல்ட்ஹுட் எமோஷன் சொல்லியிருக்காங்க. அவங்க சைல்ட்ஹுட்.
எனக்கும் சைல்டு
ஓகே.
இருக்குல்ல, இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, ஏன்னா அவங்களோட கான்செப்ட் எல்லாம் பார்த்தா பயங்கரமா இருக்கும்ல. சோ அதுல போய் அப்படி பாடணும்னு ரொம்ப ஆசை இருக்கு.
கண்டிப்பா.
Is it from the Roja movie because of that? You know, I'm just
ரோஜா இல்ல, ஆக்சுவலி அது திடீர்னு ஒரு பாட்டு கேட்டா அது ஒரு டக்குன்னு ஒரு கனெக்ட் அது.
Is it again நீங்க சொல்றீங்க அந்த ரோஜா இல்லைன்னு சொன்னீங்க. No, you were
network issue வந்துருச்சு நடுவுல. சோ ரோஜா மூவினாலே இம்பாக்ட் ஆச்சுன்னு சொல்லி கேட்டாங்க.
ரோஜா மூவின்னு இல்ல, அது வேரியஸ் சாங்ஸ். சோ அது வந்து கேட்டு டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிட்டு அதுக்கப்புறம் வேற என்னெல்லாம் சாங்ஸ் இருக்குன்னு எல்லாம் போய் பார்ப்போம்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி.
ஒரு லெகசி மாதிரி ஸ்பெசிபிக்கா நம்மளால சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
எல்லாமே இருக்குன்றதுனால.
ஆமா.
ஸ்பெசிபிக்.
ஆமா.
ஓகே, ஹர்ஷா சார், ஹர்ஷா ஜி சொல்லலாம்.
ஸ்பெசிஃபிக்கா யாருமே இல்லைங்க உண்மையிலே சொல்ல போனா.
ஏ, எனக்கு தெரியும் யார் கூட நீ கொலாப்.
இல்ல,
சொல்லுங்க சொல்லுங்க மேம், spill the tea.
இவங்க இவ்வளவு நேரம் பேசுனதுல எனக்கு ஆக்சுவலா மைண்டுக்கு யாருமே வரல ஆக்சுவலா. நான் யோசிச்சேன்.
இல்ல அது இல்ல, அது பரவாயில்ல. ஆக்சுவலா இருக்குன்னு சொன்னா இல்ல இல்லன்னு கூட சொல்றதுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கு. So it's Absolutely fine.
S.
Yeah.
Definitely.
நான் உன்கிட்ட இருந்து ஒரு பதில் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
யாருமே இல்ல. யாரு யாரு இருக்காங்க?
ஹான்ஸ் சிம்மர்.
Hans
Hans Zimmer கூட.
Hans Zimmer.
இல்லையா?
அவருக்கு பாட வராது.
பாட
அவரோட கம்போசிஷன்ல ஏதாவது.
அவர் மியூசிக்கல் ஸ்கோர் பண்ணுவார்.
அவரு கம்போஸ் பண்றதெல்லாம் படத்துக்கு ஆர்ஆர் தான் பண்ணுவாரு, பாட்டுக்கு கம்போஸ் பண்ண மாட்டாரு.
கான்சர்ட் பண்ணுவாங்கல்ல.
இல்ல, எனக்கு ஸ்பெசிஃபிக்கா எனக்கு ஆக்சுவலா எனக்கு சொல்ல போனா மைக்கேல் ஜாக்சன் ரொம்ப பிடிக்கும். அவர் உயிரோட இல்ல. அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு பெருசா மெயினா யாரோடையும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
Okay sir, great.
எல்லாரோடையும் Work, எவர எல்லாரோடையும் ஒர்க் பண்ணும்.
Open to all.
Ah, open to nothing specific.
Okay super. Okay, so இப்போ வந்து ஒரு சாங், ஒரு பாட்டு வந்து நீங்க டெய்லி 365 டேஸ் கூட இந்த பாட்டை பாட சொல்லிட்டு இருந்தா நான் போரே அடிக்காம என்ஜாய் பண்ணி பாடிட்டே இருப்பேன்னா எந்த ஒரு ஸ்பெசிபிக் பாட்டு பாடுவீங்க? இப்போ ரிவர்ஸ்ல வருவோம். ஹர்ஷாஜி சொல்லுங்க ப்ளீஸ்.
ஹர்ஷாஜி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
எனி டே பாடுறதுக்குன்னா நிறைய இருக்கு. On top of my on top of my head, I think அந்த கில்லி சூரத்தெங்கா பாட்டு.
ஏதாச்சும் ஒண்ணு specific.
சூப்பர்.
சூரத்தெங்கா.
ரீ ரிலீஸ் ஆயிட்டு கில்லியோட பிளேலிஸ்ட் தான் சார் எங்க போனாலும் கேட்டுட்டே இருக்கு.
இல்ல, அதனால ஒரு ஜாலியா இருக்கும் பாட்டு.
எஸ்.
அதனால.
Fun song. Okay.
Priyaji.
Priyaji சொல்லுங்க.
Sivaji main anchor.
பாட்டு கேட்கறது ரொம்ப கம்மி ஆக்சுவலா. நான் எனக்கு அப்படி கேட்கற
ஐயோ, நானும் இவங்களும் ஒரே மாதிரி இருக்கோம்ப்பா.
பாட்டு
பாடுறதோட சரி.
நான் அவ்வளவு
நானும் பாட்டு அவ்வளவு கேட்க மாட்டேன்.
ஓகே.
அது ஒரு சிங்கரா இருந்து ரொம்ப தப்பு அது.
கேட்க மாட்டேன்.
But anyway.
ஆமா, அவங்க கேட்க மாட்டாங்க. கேட்டா ஒன்லி ரஹ்மான் சார் பாட்டு தான் கேட்பாங்க. அதனால
ஏ
எனக்கு அது நிறைய வாட்டி, அது அந்த பாட்டு நிறைய வாட்டி கேட்டிருக்கேன்.
எந்த பாட்டு?
இந்த பாட்டு?
மருதாணி, ரஹ்மான் சார்.
Okay, great great great.
அப்புறம் வித்யாசாகர் சாங் மணி தூவல் விழமழா, அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
Super super super.
அவங்க மலையாளம் போயிட்டாங்க.
மலையாளம்.
Okay okay, அவங்களுடைய சோ சிவாங்கி மேம் பாத்தீங்களா, நான் உங்களை போய் எப்படி மிஸ் பண்ணிட்டேன்.
அடுத்தது I think அவங்க
Very sorry ma'am. நீங்க சொல்லுங்க.
Any Rahman sir song.
Rahman sir song இருக்கு. இது மருதாணியும் ஆக்சுவலி பிடிக்கும். பட் அதுக்கு நிறைய மூச்சு விடணுமா, சோ பரவாயில்ல. பட் இது நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மலையாளத்துல ஒரு பாட்டு கத்துக்கிட்டேன். அது வந்து ஓதில் ரூபா, வித்யாசாகர் சாரோடது. அது மலையாளத்துல அது ஒண்ணு. அதுக்கப்புறம் ஆறு விரல் மீட்டி, அதெல்லாம் வந்து கல்ட்டு. அதுக்கப்புறம் தமிழ்ல எனக்கு ஆக்சுவலி ஒரு லாங்குவேஜ் இருக்கு. ஹிந்தில வந்து சுந்தராகவும் சாகுமேயானாவும், அதுக்கப்புறம் தமிழ்ல வந்து ஒரு தெய்வம் தந்த பூவே, அதுக்கப்புறம் வந்து
அவங்க ஒரு சாங் தான் கேட்டாங்க.
ஏ, இரு இரு, ஏ, ஏ, நிறைய சாங் இருக்கு.
அப்படியே லிஸ்ட் லென்த்தா போகுது அப்படியே. இப்படி போனா லைஃப் நான் 30 நிமிஷம் போகும்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க மேம்.
ஃபைன், இதை வச்சுக்கோ.
அச்சோ இல்ல ma'am, please you can share anything. Okay, so
ஒரு தெய்வம் தந்த பூவே, முன்பே வா, அதுக்கப்புறம் வந்து சாரி, யாரோ வந்து
no problem.
இதெல்லாம் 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 தான்.
Okay okay. So also viewers வந்து நீங்க இவங்க கிட்ட என்னென்ன கேள்வி ஏதாச்சும் கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்க கமெண்ட்ல போட்டுட்டே இருங்க. சோ ஏதாச்சும் ஸ்பெசிபிக் கொஸ்டின் கண்டிப்பா நாங்க அவங்க டேக் பண்ணி அவங்க கேட்கறோம். ஸோ ஓகே, ஸோ இப்போ வியூவர்ஸ் பத்தி பேசுறதுனால உங்களுக்கு லைஃப்ல நடந்த ஏதாச்சும் கிரேசியஸ்ட் ஃபேன் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் ஷேர் பண்றீங்களா?
Live
Craziest fan experience
live Insta live.
இல்லைங்க, இது வரைக்கும் எல்லாரும் டீசெண்டா தான் நடத்திருக்காங்க.
அஷ்டஜி, நான் ஒண்ணு ஷேர் பண்றீங்களா? கிரேசியஸ்ட் ஃபேன் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு. நாங்க வந்து ப்ரோமோ வீடியோ ஷூட் பண்ணும்போது ஒரு பெரிய கேங்கா வந்துட்டோம். எல்லாருமே உங்களை பார்க்கணும்னு சொல்லி வந்தாங்க. நிறைய பேர் வந்தோம்.
இல்ல, எனக்கு மலேசியா ஷோ நாங்க பண்ணோம் வித்யாசாகர் சொல்லிட்டு. அவரது பண்ணும்போது லாஸ்ட்ல எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு இது தெரியாது, ஒரு வீடியோ எடுத்து ஒருத்தங்க போட்டாங்க, ஒரு மலேசியன் ஒரு லேடி ஒருத்தங்க. நான் அவங்களுக்கு கை கொடுத்தேன். அந்த கை கொடுத்தது வந்து அவங்க வீடியோ போட்டு நான் இந்த கையை கழுவவே மாட்டேன் அப்படின்னு ஒரு video.
Nice, sweet sweet sweet.
அது ஒண்ணு ஞாபகம் இருக்கு.
நானும் அந்த இடத்துல இருந்தேன்.
Okay
ஆமா.
okay Shivangi ma'am, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒண்ணு சொல்றதா ரெண்டு சொல்றதா யோசிக்கிறீங்களா மேம்? கவுண்ட் நிறைய
இல்ல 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 இல்ல, அப்படி இல்ல.
அவங்களுக்கு யாரோ ஒரு ஆப்பிள் கடையை வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க என்கிட்ட ஒரு தடவை.
ஆமா, அது வந்து ரொம்ப கிரேசியான ஃபேன் எக்ஸ்பீரியன்ஸ். இன்னொன்னு நிறைய பேர் வந்து இப்ப நான் ரீசெண்டா Switzerland போயிருந்தேன். அங்க வந்து நாங்க லுட்சான்னு சொல்லிட்டு என்னோட நியூயார்க் நகரம் சாங் ஷூட் பண்றதுக்காக அந்த லொகேஷன் வந்து போயிருந்தோம். போயிட்டு நானும் என் அம்மா அப்பா எல்லாம் நடு ரோட்ல உட்காந்து தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். தயிர் சாதம் இல்ல, தயிர் சாதமும் லெமன் ரைஸும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்ப அந்த வீடியோ என்ன நல்லா வந்திருக்கா இல்லையான்னு பாத்துட்டு சிவாங்கி அப்படின்னு எங்க இருந்தோ ஒருத்தங்க ஓடி வந்தாங்க. ஒரு தமிழ், Switzerlandல ஒரு தமிழ் லேடி ஓடி வந்துட்டு ரொம்ப கட்டி பிடிச்சு இந்த மாதிரி அழுதாங்க. இந்த மாதிரி கோவிட் டைம் அப்போ குக் வித் கோமாளி பார்த்து உங்களை பார்த்து தான் நான் வந்து ஹோப் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க வந்து எப்படி ட்ராக் பண்ணி வந்திருக்காங்கன்னா, அவங்க actually 1 hour away from that location.
Okay.
அந்த லொகேஷன்ல இருந்து 1 hour away. But அவங்க வந்து எப்படின்னா எங்க அப்பா வந்து ஸ்டோரி போட்டாங்க இந்த மாதிரி இது அப்படின்னு.
லொகேஷன்
அது பார்த்துட்டு அந்த ஹோல்ஸ் இடமே வந்து தேடி தேடி ட்ராக் பண்ணி வந்திருக்காங்க. சோ இது வந்து ரீசெண்டா நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். பார்க்கும்போது எனக்கு அது நடந்த போதே ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருந்துச்சு.
எமோஷனல். கண்டிப்பா கண்டிப்பா. பிரியா மேம்.
ஐயோ மேம் எல்லாம் கூப்பிட்டாங்க ஒரு மாதிரி. எனக்கு அப்படி நல்லா தான் இருந்துச்சு. ஆக்சுவலா மலேசியா பிரியா திருமலைன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு, அவங்க வந்து இதே மாதிரி வந்துட்டு நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி வந்தாங்க.
அனுப்புவாங்க.
அப்புறம் ஃபாதர்ஸ் டேக்கு
ஆட என்னடா இது, பசங்களுக்கு மட்டும் யாரும் கிஃப்ட் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பொண்ணுங்களை மட்டும் அள்ளி அள்ளி கொடுக்க.
ஏ உனக்கு வரவே இல்லைன்னு சொல்லாத, உனக்கும் வந்துச்சு.
இல்ல கிஃப்ட்னா வருது, டிராயிங்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வருது.
பட் சார் எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் வரலாம்.
ஆனா இவங்களுக்கு ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்
யாராச்சும் ஹர்ஷாவோட தீவிரமான ஃபேன் இருந்தீங்கன்னா அடுத்த வாட்டி அவருக்கு ஆப்பிள் வாட்ச் புக் பண்ணுங்க.
ப்ளீஸ்.
இது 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 ஆக்சுவலா சொபிஸ்டிகேட்டடா பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாதிரி எல்லாம் இல்ல, நீங்க அப்ரிஷியேட் பண்ணுங்க போதும்.
Priya, Priya? Yeah.
ஆமா சாரி பிரியா, நீங்க ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க, Sorry.
No problem. மலேசியால fan.
அவங்க ஃபாதர்ஸ் டே கூட அங்க இருந்து கிஃப்ட் எல்லாம் அனுப்புறாங்க. அப்பாவுக்கு ஒரு பொக்கே, அப்புறம் ஒரு கேக், ஒரு வாட்ச் எல்லாம்.
Nice nice.
அப்புறம் தேனியில ஒரு அக்கல்யா கல்யாணம் போயிட்டு ரெண்டு பொண்ணுங்க அவங்க வந்து அம்மா எல்லாம் கூட்டிட்டு வந்து நல்லா நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணி நிறைய கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அவங்களும் செம்மையா இருந்துச்சு. நல்லா அங்க எங்க இருக்கு பார்த்தேன்.
Okay, great. ஓகே, வந்து நான் இங்கிலீஷ்ல வந்து சொல்லுவேன், படிப்பேன். சோ அது என்ன தமிழ் சாங் சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிக்கணும்.
ஓகே.
ரொம்ப பயப்பட வேண்டாம், ரொம்ப ஈஸியான பாட்டு தான் இருக்கு, நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நான் உங்களுக்கு க்ளூலாம் கண்டிப்பா தரேன். பிரியா மேம் ஷாக் ஆயிட்டாங்க.
ஆமா.
So let's start with Harshaji or
கவலைப்பட வேண்டாம். இது வந்து நான் சொல்றேன், யாருக்கு தெரிஞ்சிருந்தாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், ஓபன் டு ஆல். ரொம்ப ஜாஸ்தி இல்ல, ஈஸியானதுதான்.
ம்
ஓகேவா? Okay. Thinking of you I melted as wax, kicking my heart, she flew away beautifully.
உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா,
Super super.
Great, great, great. Priya ma'am shock ஆயிட்டாங்க. சோ சைக்கோ மூவில இருந்து வந்த பாட்டு தான் அது. கிரேட் மேம், செமையா கண்டுபிடிச்சிட்டீங்க. சோ ஓகே, செகண்ட் சாங் போலாம். The young breeze that sings the melodious music doesn't have any shape. The young breeze that sings the melodious music.
இளங்காத்து வீசுதே.
நான் வேணா உங்களுக்கு ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்குறேன். இளங்காத்து இல்ல, இன்னிசைன்னு சொல்லிட்டு வரும்.
இன்னிசை பாடி வருமா?
இன்னிசை பாடி வரும்.
Correct, it's from the movie Thullatha Manamum Thullum. So okay, ரெண்டு முடிஞ்சிருச்சு. பிரியா மேம், கமான், ஸ்டார்ட் பண்ணுங்க, விளையாடலாம்.
அவங்க அப்படியே யோசிக்கிறாங்க.
ஈஸியானது மேம், கண்டிப்பா கண்டுபிடிக்கலாம்.
நான் யோசிச்சுக்குள்ள இந்த சிவாங்கி எல்லாமே சொல்லிடும் போல.
கமான். சொல்லிடுறாங்க.
அடுத்தது நான் சொல்ல மாட்டேன்.
இப்போ நம்ம பாயிண்ட் எடுக்கிறோம் ma'am. There is no time for me to tell my love. There is no need for you to tell your love.
என் காதல் சொல்ல நேரமில்லை.
Very good, very good. வேற லெவல். சோ
ஓ சாரி பிரியா, சாரி பிரியா, நான் உங்களுக்கு மெசேஜ்,
மாட்டேன்.
ஓகே, கிரேட்.
சாரி, நான் மெசேஜ் பண்ணிருக்கேன் உங்களுக்கு.
ஓகே, கடைசி பாடல்.
அது பிரியாக்கு மட்டும் போதுமா?
ஓகே, அப்ப நம்ம இப்ப என்ன பண்ணலாம்னா வந்து இந்த பாட்டு ஒன்லி ஃபார் பிரியா மேம் மாதிரி வச்சுக்கலாமா?
ஐயோ,
ட்ரை பண்ணுங்க மேம், ட்ரை பண்ணுங்க. ஓகே, இது வந்து எல்லாருமே கண்டுபிடிக்கலாம். சிவாங்கி மேம் ஸ்பெசிபிக்கா கண்டுபிடிக்கலாம். அதுவே உங்களுக்கு ஒரு ஹிண்ட் நான் தரேன். Okay, the goat gets caught, so take sweet and celebrate.
ஆடு புடிச்சாச்சு.
ஆடுன்னு தான் ஸ்டார்ட் ஆகணும்னு இல்ல, பட் ஆடுன்ற வேர்ட் வந்து அதுல இருக்கு. The goat gets caught, so take sweet and celebrate.
ஆடு எடுத்து
இந்த பாடல் வந்து சிவாங்கி மேம் கமான், உங்களால சொல்ல முடியும்னு நினைக்கிறேன் நானு.
ஆடு
ஆடு ஆடுல தான் ஆரம்பிக்காது.
பாஸ்.
பட் இன்னொரு க்ளூ வேணா நான் தரேன். இதோட சிங்கர் வந்து சிவாங்கி மேம் தான்.
ஓஹோ,
ஆமா மேம், எல்லா பாட்டும் சொல்லிட்டீங்க, இது உங்களால சொல்ல முடியும்.
என்னது திருப்பி சொல்லுங்க.
The goat gets caught, so take sweet and celebrate. ஆடு ஆடு வச்சு ஒரு பாட்டு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆளை பிடிச்சாச்சு, இனிப்பை வாங்க சாப்பிடு.
சரி, மூவி நேம் வேணா அடுத்து க்ளூவா கொடுக்கலாமா? என்ன சொல்ல போகிறாய் மூவி?
சொல்லுங்க.
சிவாங்கி
சத்தியமா தெரியாது அந்த ஆல்பம்ல இருந்து.
நான் சொல்றேன். மாட்டிக்கிச்சு ஆடு, ஸ்வீட் எடு கொண்டாடு. சிவாங்கி மேம் தான் song singer.
டக்குனு எனக்கு ஸ்ட்ரைக் ஆகல. Correct.
Okay, great, great, great. So okay, நம்மளுடைய கேம் செக்மெண்ட் வந்து இதோட நிறைவடைகிறது. Thank you, thank you so much.
Thank you.
Okay, so அடுத்து வந்து என்னன்னா, இப்போ நம்ம கான்சர்ட் நடத்துறோம். இந்த கான்சர்ட் எடுத்தாலே ஸ்பெசிபிக்கா இந்த ஒரு பாட்டு பாடுனீங்கன்னா கன்ஃபார்ம் ஹிட்டியா, செம்ம ஃபன்னு வைபா இருக்கும் இந்த ஒரு பாட்டு பாடினா. அப்படி நீங்க நினைக்கிற ஒரு பாட்டு என்ன?
அப்படி போடு.
அப்படி போடு. ஓகே, போட்டுடலாம் மேம், கண்டிப்பா போட்டுடலாம்.
அப்படியே ஒரு லைன் பாட முடியுமா ப்ளீஸ்?
நான் சொல்லணுமா?
ஐயோ.
ஓகே, இதெல்லாம் இந்த மாதிரி நீங்க பாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எல்லாரும் கண்டிப்பா டிக்கெட் புக் பண்ணிட்டு வாங்க. நம்ம ஃப்ரைடே வந்து கண்டிப்பா கேட்கலாம் எல்லாமே.
ஓகே.
ஹர்ஷாஜி.
ஹர்ஷாஜியா? என்ன லைக் கான்சர்ட்ல என்ன பாட்டு பாடினா கன்ஃபார்ம் ஹிட்?
ஹிட், ஆமா.
இப்போதைக்கு எனக்கு என்னால சொல்ல முடிஞ்சது அர்ஜுன் வில்லு தான்.
சார், கண்டிப்பா சார். கான்சர்ட் இல்ல சார், ஒரு கார் எடுத்துட்டு நாங்க ரோட்டு போனா இந்த பாட்டு போட்டுற வேண்டியது. அவன் பாட்டுல ஓட்டிட்டு போயிட்டே இருப்போம். அதனால வந்து ஆல் டைம் சார் சொல்லலாம்.
Yeah.
Shivangi ma'am.
எனக்கு தெரியலங்க.
உங்களால முடியும் மேம், சொல்லுங்க சொல்லுங்க.
சத்தியமா ஒரு பாட்டு பண்ணா ஹிட் ஆகும் அது தெரியல. என் வாழ்க்கையில எல்லாமே அன்பிரடிக்டபிளா, சோ எனக்கு தெரியல இந்த பாட்டு.
மேம், எந்த பாட்டு பாடினாலும் ஹிட் தான், கவலை பிரச்சனையே இல்ல.
No problem. Yeah. அதுவே.